தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜூன் மாதத்திலும் கூட கர்த்தருடைய தேவனுடைய கரம், கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய வசனம், கர்த்தர் உன்னோடு இருக்க வேண்டுமானால் நீ கர்த்தரிடத்திலே உண்மையுள்ளவனா இருக்க வேண்டும். யோசேப்பு தகப்பனுடைய வீட்டில் இருக்கும் போதே தகப்பனிடத்தில் உண்மையுள்ளவனா இருந்தான். இன்றைக்கு எத்தனை பேர் நம்முடைய பரம தகப்பன், நம்மை அழைத்த தகப்பன், நமக்கு மா- ஞானஸ்தானம் கொடுத்த தகப்பன், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை கொடுத்த தகப்பன், அந்த தகப்பனிடத்திலே எத்தனை பேர் உண்மையா இருக்கிறோம்? உண்மையில்லாத ஜீவியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகினாலதான் சாபங்கள் இன்றைக்கு குடும்பங்களிலே ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. கடன் பிரச்சனைகள் இன்றைக்கு ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இந்த ஜூன் மாதத்திலே உன் உண்மையை கண்டு உன் கடன் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வை கர்த்தர் கொண்டு வருவார் என்று நீ விசுவாசிக்கிறாயா? தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொன்னால் உன்னோடு கர்த்தர் இருக்க வேண்டுமா? நீ வேலை ஸ்தலத்துக்கு போகும்போது, நீ வரும்போது, உன் குடும்ப வாழ்க்கையிலே எல்லா இடங்களிலும் கர்த்தர் உன்னோடு இருக்க வேண்டுமானால் நிச்சயமாய் உனக்கு எந்த ஆபத்தோ எந்த தீமையோ எதுவுமே வராதபடிக்கு கர்த்தர் உன்னை பாதுகாக்க வேண்டுமானால் உனக்குள்ளே உண்மையுள்ள ஜீவிதம் காணப்பட வேண்டும்.